அமெரிக்காவில் இளைஞர் ஒருவர் வேலை நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டியிருந்தது. புதிய ஊர் என்பதால் அங்கு அவருக்கு உறவினர்களோ நண்பர்களோ என யாரும் இல்லை. இந்நிலையில் தனது பிறந்த நாளை கொண்டாட ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்கு சென்றிருந்த அந்த இளைஞர் அங்கு சிறிய அளவிலான ஒரு கேக்கை வாங்கினார். கேக்குடன் அங்குள்ள டேபிள் ஒன்றில் உட்கார்ந்த அந்த இளைஞர் கேக் மீது மெழுகுவர்த்தியை ஏற்றிக்கொண்டார். தொடர்ந்து தனது மொபைல் போனை எடுத்து வீடியோ கால் மூலம் தனது உறவினர் மற்றும் நண்பர்களை அழைத்த அந்த இளைஞர் தனது பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடுவதை வீடியோ கால் மூலம் அவர்களுக்கு காட்டினார். இளைஞரின் இந்த செயலை ஆரம்பம் முதல் பார்த்து கொண்டிருந்த அந்த ரெஸ்டாரண்டின் வெயிட்ரஸ்கள் இளைஞர் தனது பிறந்த நாளை தனிமையில் கொண்டாடுவதைக் கண்டு மனமிளகினார்கள். தொடர்ந்து அவர்கள் ஒரு பெரிய கேக்கை கொண்டு வந்து இளைஞரின் டேபிளில் திடீரென வைத்து அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறி இன்ப அதிர்ச்சி அளித்தனர். உற்றார் உறவினர் நண்பர்கள் என யாரும் இல்லாமல் தனிமையில் கொண்டாடிய தனது பிறந்த நாளில் திடீரென நண்பர்களாக வந்து கலந்து கொண்ட அந்த வெயிட்ரஸ்களை இளைஞர் நெகிழ்ச்சியுடன் கட்டி அணைத்து தனது நன்றியை அவர்களுக்கு தெரிவித்தார். உங்களது குடும்பம் அருகில் இல்லாவிட்டாலும் உங்களை ஆதரிப்பவர்கள் எப்போதும் எங்கும் இருப்பார்கள் என சமூக ஊடக பயனர்கள் அந்த பெண்களின் இந்த நல்ல செயலை பாராட்டி வருகின்றனர்.